முள்ளங்கி வச்சு ஈஸியாக டேஸ்ட்டாக சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு முள்ளங்கியை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ லேசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். நம்ம மோஸ்ட்லி வந்துட்டு முள்ளங்கியில் சட்னி செய்யாததுக்கான ரீசன் வந்துட்டு அது எதாவது ஸ்மெல் அடிக்குமோ அப்படின்னு சொல்லி பயந்து தான். இந்த மாதிரி வதக்கி நம்ம செய்கிறப்ப அதோட முள்ளங்கி ஸ்மெல்லே தெரியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக செம்ம எம்மியாக இருக்கும். இப்போ இந்த வதங்கின முள்ளங்கியை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வ வறு வறுபடட்டும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் வேணுனாலும் கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கலாம். அது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ வேர்க்கடலை சேர்க்குறப்ப டேஸ்ட்டு செம்மையாக வரும். இப்போ இதை ஓரளவுக்கு வறுத்ததுமே இதில் நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டும் நல்லா வதங்கட்டும். ஸோ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுமே இதில் வந்து வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். மூணு பச்சை மிளகா மூணு காஞ்ச மிளகாவை ரெண்டாக கீரி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்துட்டு நல்லா வதங்கட்டும். ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுமே ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஸோ ரெண்டுமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வதக்கி வச்சுருக்க முள்ளங்கியையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சுருள சுருள கிண்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ முள்ளங்கியும் வந்துட்டு ஆல்ரெடி வந்து கண்ணாடி பதத்தில் தான் இருக்குது. ஸோ இந்த வெங்காய தக்காளி கூட நல்லா கோட் ஆகிற மாதிரிக்கு சுருள சுருள நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்குமே தண்ணியாக இருக்கிறத விட நல்லா கெட்டியாக இருந்தால் தான் சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இந்த சட்னி இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயுமே சூப்பராக காம்பினேஷன் ஆகுங்க. இப்போது அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலையை தாளித்து சட்னியில் கொட்டிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக டேஸ்ட்டாக முள்ளங்கி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி மாதிரியே இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்துட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. பாய்.